அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மரபு விதைகளில் கத்தரி ரகங்கள் தாங்க பார்க்க போகிறோம். கத்தரி ரகத்தில் பார்த்தீங்கன்னா 600க்கும் மேற்பட்ட கத்தரி ரகங்கள் இருக்குங்க. அதில் ஒரு சில ரகங்கள் மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். ஏந்தல் கத்தரி, இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் விளையக்கூடியதுங்க. இது களிமண் தவிர எல்லா மண் வகைகளிலுமே கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வளரக்கூடியதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி முட்டை கத்தரி. இந்த வகை கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா 2 விதை போட்டால் கூட போதுங்க, வருஷம் முழுசும் காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதிக சுவையுடனும் இருக்குங்க. இதை வெள்ளை கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இதோட சிறப்பு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுமே இதை விரும்பி சாப்பிட்றதா சொல்கிறாங்க. அடுத்தது வேலூர் முள் கத்திரிங்க. இந்த வேலூர் முள் கத்திரி பார்த்திங்கன்னா அதிக முள்ளோடு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கத்திரி சாப்பிடும் பொழுது கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கத்திரி பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் விளையக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் அதிக அளவில் மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தாங்க இந்த கத்திரி விளைச்சல் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இலவம்பாடி முள் கத்திரிங்க. இந்த கத்திரி வகை பார்த்திங்கன்னா வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பயிரிடப்படுறதுங்க. ஒவ்வொரு செடியிலுமே ஒரு கத்திரிக்காயினோட எடை மட்டுமே 150 கிராம்ல இருந்து 200 கிராம் வரைக்குமே இருக்கக்கூடியதுங்க. இந்த வகை கத்திரியில் முட்கள் அதிகமாக இருக்குங்க. செடியிலுமே முள் அதிகமாக இருக்குங்க. புளியம்பூ கத்திரிங்க. இந்த வகை கத்திரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கும், சுவை அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கத்திரிக்காயில் இலை நுனியில் பூ வைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கத்திரி பார்த்திங்கன்னா அதிக மகசூல் தரும்னு சொல்கிறாங்கங்க. சல்லி கத்திரி. இந்த வகை கத்திரி திண்டுக்கல் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு இருக்குங்க. இந்த கத்திரி 2 அல்லது 3 இன்ச்சு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. கொத்து கொத்தாக காய்க்குங்க. நிறைய காய்கள் காய்க்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வகை கத்திரி சுவை அருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சல்லி கத்திரி பார்த்திங்கன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகமாக இருக்குங்க. கொத்து கத்திரி. கொத்து கத்திரிங்கிற பேர்லேயே கொத்து கொத்தாக காய்க்குங்கிறத மறைமுகமாக சொல்லாமல் நேரடியாகவே சொல்லியிருக்காங்க. இந்த வகை கத்திரி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்குங்க. ஒரு கிளையில் மட்டுமே 5 அல்லது 6க்கும் மேற்பட்ட காய்கள் காய்க்கும்னு சொல்கிறாங்க. இந்த காய் மிகவும் சுவையோடதாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா குடியாத்தம் சாரா கத்தரி. இந்த வகை கத்தரி நீளமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கிளையில் மட்டும் 4ல இருந்து 5க்கும் மேல் காய்க்குன்னு சொல்கிறாங்க. இந்த வகை கத்தரி உணவுக்கு மிகவும் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நல்ல மகசூல் கொடுக்குமா, உடலுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய வகைன்னு சொல்கிறாங்கங்க. பார்க்கலாம் கத்திரிக்காயின் நன்மைகள் பார்க்கலாங்க. சளி இருமல் சரி செய்ய ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் பருமனை கட்டுக்குள்ளே வைக்கவும் இது உதவுதுங்க. இதய தசைகளை நன்கு வலுப்பெற்று இதய சம்பந்தமான கொழுப்பை கரைச்சி உடல் பருமனை குறைக்குதுங்க. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய உதவுதுங்க. தோல் அலர்ஜி பிரச்சனைகளும் சரியாகிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட கத்தரி ரகங்கள் இருப்பதாக ஆய்வு குறிப்பு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சில தனி சிறப்புமிக்க பாரம்பரிய கத்தரி ரகங்களை இப்போ பார்க்கலாம். கோவை வரி கத்தரி, சேலம் முள் கத்தரி, கொட்டாம்பட்டி கத்தரி, இலவம்பாடி முள் கத்தரி, மானாவாரி வெள்ளை கத்தரிங்க. இந்த வீடியோ பதிவில் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.